என் அன்பு குழந்தையே, இன்று நான் உனக்கு கூறப்போகும் இந்த வார்த்தைகள் உனது வாழ்க்கையை பார்க்கும் முறையையே முற்றிலும் மாற்றப் போகின்றன. உனது வாழ்க்கையில் நான் என்ன செய்கிறேன் என்பதை நான் நன்றாக அறிவேன். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு சூழலும், நீ சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும், உனது தாமதங்களும், நீ பெறும் ஆசீர்வாதங்களும் ஒரு பெரிய திட்டத்தின் அங்கமாகவே இருக்கின்றன. இவை அனைத்தும் உனது நன்மைக்காகவும் எனது மகிமைக்காகவும் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டவை. நீ இப்போது எங்கே இருக்கிறாய், எதற்காக போராடுகிறாய் என்பது எனக்கு தெரியும். உனது கண்ணீரும் உனது மௌனமான வேண்டுதல்களும் எனக்கு கேட்கின்றன. உலகமே உன்னை கைவிட்டது போல் நீ உணர்ந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை. உனது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் அனைத்தும் எனது கரத்தில் பாதுகாப்பாக உள்ளன. இந்த நம்பிக்கையோடு நீ பயணத்தை தொடர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீ பலமுறை என் முறைகளை குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறாய். என் நேரத்தை குறித்து ஆச்சரியப்பட்டிருக்கிறாய். சில காரியங்கள் ஏன் இப்படி நடந்தன என்று புரியாமல் தவித்திருக்கிறாய். ஒருவேளை கடவுள் என்னை மறந்துவிட்டாரோ, அல்லது நான் அவரது கவனத்திலிருந்து தவறிவிட்டேனோ என்று கூட நீ எண்ணியிருக்கலாம். ஆனால் நான் உனக்கு உறுதியாக சொல்கிறேன், எதற்கும் கலங்காதே. உனது வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் என்னால் கவனிக்கப்படுகிறது. ஒரு சிற்பி எப்படி ஒரு கல்லிலிருந்து அழகான சிலையை செதுக்குகிறாரோ, அப்படியே நானும் உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். தேவையற்ற பகுதிகள் அகற்றப்படும்போது வலி இருக்கலாம், ஆனால் இறுதியில் உருவாகப் போகும் வடிவம் மிகவும் அழகானது. நான் உனது வலியை உணர்கிறேன். ஆனால் அந்த வலிக்கு பின்னால் ஒரு பெரிய நோக்கம் இருப்பதை நீ உணர வேண்டும். எனது திட்டங்கள் உனது கற்பனைக்கும் எட்டாதவை. உனது வேண்டுதல்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்காத போது நீ சோர்ந்து போகிறாய். ஆனால் காத்திருப்பது என்பது வெறும் காலதாமதம் அல்ல, அது ஒரு தெய்வீக தயாரிப்பு. உனக்கு நான் கொடுக்கப் போகும் பெரிய ஆசீர்வாதங்களை தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு உனது குணநலன்களை நான் இப்போது செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ விரும்பியதை உடனடியாக நான் உனக்கு கொடுத்தால் அந்த பொறுப்பை உன்னால் சரியாக கையாள முடியாமல் போகலாம். எனவே பொறுமையை வளர்க்கவும் உன் விசுவாசத்தை உறுதிப்படுத்தவும் இந்த நேரத்தை பயன்படுத்துகிறேன். ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும் போது அது அழிந்துவிட்டதாக உலகம் நினைக்கும். ஆனால் உண்மையில் அது முளைப்பதற்கான தயாரிப்பில் இருக்கிறது. உனது மௌனமான காலங்களும் அப்படித்தான். அவை உன்னை ஒரு பெரிய விருட்சமாக மாற்றப் போகின்றன. உனது காத்திருப்பு ஒருபோதும் வீண் போகாது.
சோதனைகள் வரும்போது உனது பலவீனம் அல்ல, உனது பலமே வெளிப்படுகிறது. நான் உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகளை மாற்றும் முன் உனக்குள் இருக்கும் குணங்களை மாற்ற விரும்புகிறேன். ஒரு வைரம் அதிக அழுத்தத்திற்கு உள்ளாகும்போதுதான் ஜொலிக்கிறது. அதுபோலவே நீ சந்திக்கும் ஒவ்வொரு போராட்டமும் உன்னை மேலும் பலப்படுத்துகிறது. நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை ஆழப்படுத்துவதே எனது முதன்மை நோக்கம். சவால்கள் வரும்போது அவை உன்னை தகர்க்க அல்ல, உன்னை தகுதியாக்கவே வருகின்றன.
எதிர்காலத்தில் நீ பெறப்போகும் உயர்வுகளுக்குத் தேவையான முதிர்ச்சியை இந்த சோதனைகள் மூலமாகவே நீ பெறுகிறாய். அதனால் சோதனைகளைக் கண்டு பயப்படாமல் அவை உன்னை மெருகேற்ற வந்த வாய்ப்புகள் என்று கருதி தைரியமாக எதிர்கொள். நான் உன்னோடு இருந்து உனக்கு தேவையான பலத்தைத் தருவேன். அதிக ஆசீர்வாதங்கள் அதிக பொறுப்புகளை கொண்டு வருகின்றன. உனக்கு நான் வழங்கப் போகும் உன்னதமான இடத்தை தக்க வைத்துக் கொள்ளும் திறன் உனக்கு வேண்டும். ஒரு சிறிய பாத்திரத்தில் கடலின் நீரை நிரப்ப முடியாது. அதேபோல் உனது திறனையும் மனப்பக்குவத்தையும் நான் விரிவுபடுத்த வேண்டும். நான் உனக்கு வழங்க திட்டமிட்டுள்ள ஆசீர்வாதங்களின் அளவை பார்த்தால் நீ இப்போது படும் கஷ்டங்கள் ஒன்றுமே இல்லை என்று நீ உணர்வாய். உன்னை ஒரு மேலான தலைவனாக, மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாற்றவே நான் இந்த சோதனைகளை அனுமதிக்கிறேன். உனது வெற்றிகள் நிலையானதாக இருக்க வேண்டும் என்பதே எனது விருப்பம். எனவே அடித்தளம் வலுவாக இருக்க வேண்டும். இப்போது நீ சந்திக்கும் சவால்கள் அனைத்தும் உனது எதிர்கால வெற்றிக்கான அஸ்திவாரங்கள் என்பதை மறந்துவிடாதே. உனது வாழ்க்கையில் சில கதவுகள் அடைக்கப்படும்போது நீ வருத்தப்படுகிறாய். உனது விருப்பமான திட்டங்கள் தோல்வியடையும் போது நான் உன்னை நிராகரித்து விட்டதாக நீ நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த மூடிய கதவுகள் எனது பாதுகாப்பின் அடையாளம். தவறான பாதையில் நீ சென்றுவிடக்கூடாது என்பதற்காகவே நான் சில வழிகளை தடுக்கிறேன். உனக்கு எது சிறந்தது என்பது எனக்கு தெரியும். தகுதியற்ற ஒன்றில் நீ திருப்தி அடைந்துவிடக்கூடாது என்பதற்காகவே மேலான ஒன்றை நோக்கி உன்னை நகர்த்துகிறேன். என் மீதான நம்பிக்கையை இழக்காதே. அடைக்கப்பட்ட ஒவ்வொரு கதவும் ஒரு புதிய சிறந்த வழியை நோக்கி உன்னை இட்டுச் செல்கிறது.
பொருளாதார நெருக்கடிகள் உன்னை தாக்கும்போது அவை உன்னை வறுமையில் தள்ளுவதற்காக அல்ல, மாறாக எனது அதிசயமான பராமரிப்பை நீ உணரச் செய்வதற்காகவே வருகின்றன. நீ உனது சொந்த பலத்தை நம்பாமல் எனது தெய்வீக கரத்தை நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகாயத்து பறவைகளை போஷிக்கும் நான் உன்னை கைவிடுவேனா? ஒவ்வொரு நிதி நெருக்கடியும் உனக்கு மேலாண்மை மற்றும் பொறுமையை கற்றுத்தருகிறது. உனது தேவைகளை நான் அறிவேன். சரியான நேரத்தில் உனக்கான வழிகள் திறக்கும். நீ இதுவரை பார்த்திராத புதிய வருமான வாயில்களை நான் உருவாக்குவேன். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். குறைபாடுகள் உள்ள காலத்திலும் எனது நிறைவான ஆசீர்வாதத்தை நீ காண்பாய். நம்பிக்கையோடு இரு. உன் தேவைகள் அனைத்தும் எனது ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கப்படும். உடல்நல குறைபாடுகள் உன்னை வாட்டும்போது நான் உன்னை கைவிட்டு விட்டதாக எண்ணாதே. உடல் ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியமோ அதைவிட உனது ஆத்துமாவின் ஆரோக்கியம் எனக்கு முக்கியம். சில நேரங்களில் சரீர பலவீனங்கள் உன்னை என்னிடம் நெருங்கி வரச் செய்கின்றன. உன் வாழ்க்கையின் முன்னுரிமைகளை சீரமைக்க இந்த நேரத்தை நான் பயன்படுத்துகிறேன். உனது வலி வீணானதல்ல, அது மற்றவர்களின் வேதனையை புரிந்து கொள்ளும் இரக்கத்தை உனக்குள் உருவாக்குகிறது.
நான் உனது உடலை மட்டும் குணப்படுத்துபவன் அல்ல, உன் மனதையும் ஆத்துமாவையும் செம்மைப்படுத்துபவன். உனது ஒவ்வொரு வலியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். விரைவில் நீ புதுப்பொலிவு பெறுவாய். உனது பலவீனம் எனது பலத்தை வெளிப்படுத்தும் ஒரு கருவியாக மாறும். மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக நீ ஏங்கும்போது நான் உன்னை தனிமைப்படுத்தலாம். ஏனென்றால் உனது பாதுகாப்பு மற்றவர்களின் பாராட்டில் இல்லை, என்னிடத்தில் மட்டுமே இருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். உனது சுயத்தை நீ கண்டறியவும் என் மீது முழுமையாகச் சாரவும் இந்த தனிமை அவசியம். தவறான உறவுகள் உன்னை விட்டு விலகும்போது கவலைப்படாதே. அவை உனது வளர்ச்சிக்கு தடையாக இருந்திருக்கலாம். உனது எதிர்கால பயணத்திற்கு தேவையான சரியான மனிதர்களை நான் உனது வாழ்க்கையில் கொண்டு வருவேன். உன்னை நேசிக்கும், உன்னை ஊக்கப்படுத்தும் இதயங்களை நான் உனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன். அதுவரை நீ என்னோடு செலவிடும் நேரத்தை மகிழ்ச்சியுடன் அனுபவி. என் அன்பில் நீ நிறைவாக இருக்கும்போது உலகத்தோடு நீ கொண்டுள்ள உறவுகள் இன்னும் அர்த்தமுள்ளதாக மாறும்.
உனது தொழில் வாழ்க்கையில் ஏற்படும் ஏமாற்றங்கள் உன்னை தகுதியற்றவனாக காட்டவில்லை. மாறாக உன்னிடத்தில் மறைந்துள்ள திறமைகளை நீ கண்டறிய நான் தரும் வாய்ப்புகள் அவை. நீ செய்ய வேண்டிய பெரிய காரியங்களுக்கு இப்போதுள்ள வேலை போதுமானதாக இல்லாமல் இருக்கலாம். நான் உனக்கான புதிய கதவுகளை திறப்பேன். உனது திறமைகளுக்கு ஏற்ற கௌரவமான இடத்தை நான் தருவேன். நீ இதுவரை யோசிக்காத புதிய துறைகளில் உனக்கு வெற்றியை தருவேன். உன் உழைப்பு வீண் போகாது. மற்றவர்கள் உன்னை நிராகரித்திருக்கலாம், ஆனால் நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். உனது தொழில் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எனது வழிநடத்துதல் உன்னை உன்னதமான இடத்திற்கு அழைத்துச் செல்லும். உனது வாழ்க்கையில் திடீரென்று குறுக்கிடும் மனிதர்கள் தற்செயலானவர்கள் அல்ல. அவர்கள் உனது எதிர்காலத்தை வடிவமைக்க என்னால் அனுப்பப்பட்டவர்கள். நீ எங்கோ எதேச்சையாக ஒருவரை சந்திப்பதாக நினைக்கலாம், ஆனால் அது ஒரு தெய்வீக சந்திப்பு. சரியான நேரத்தில் சரியான மனிதர்களை நான் உனது பாதையில் கொண்டு வருவேன். அவர்கள் உனக்கு வழிகாட்டியாகவோ அல்லது உதவி செய்பவர்களாகவோ இருப்பார்கள். அதேபோல் நீயும் சிலருக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய். மனித உறவுகள் மூலமாக நான் உனது காரியங்களை வாய்க்கச் செய்வேன். உன்னை சுற்றியுள்ள ஒவ்வொருவரையும் ஒரு நோக்கத்திற்காகவே நான் வைத்திருக்கிறேன். அதனால் அனைவரிடமும் அன்பாகவும் கனிவாகவும் இரு. உனக்கு தேவையான உதவிகள் எதிர்பாராத இடங்களிலிருந்து உன்னை வந்தடையும். உனது வாழ்க்கை என்பது பல தாளங்களைக் கொண்ட ஒரு அழகான இசைக்கோவை போன்றது. சில நேரங்களில் சோகமான ராகங்கள் ஒலிக்கலாம், சில நேரங்களில் மகிழ்ச்சியான தாளங்கள் இருக்கலாம். ஆனால் அனைத்துமே அந்த இசையின் முழுமைக்கு தேவை. ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் வைத்து முழு இசையை நீ தீர்மானிக்க முடியாது. அதேபோல் இப்போது நீ படும் துயரத்தை மட்டும் வைத்து உனது வாழ்க்கை முடிந்துவிட்டதாக எண்ணாதே.
நான் ஒரு சிறந்த இசையமைப்பாளரைப் போல உனது வாழ்வை சீரமைக்கிறேன். இறுதியில் அந்த இசை மிகவும் இனிமையாக இருக்கும். உனது அனுபவங்கள் ஒவ்வொன்றும் உன்னை ஒரு முழுமையான மனிதனாக மாற்றும். பொறுமையோடு இரு. உனது வாழ்க்கையின் இறுதி வடிவம் உனக்கே ஆச்சரியத்தைத் தரும்.
உன் வாழ்வில் நடக்கும் எதுவும் வீணானதல்ல. நீ சிந்திய கண்ணீர் துளிகள், நீ பட்ட அவமானங்கள், நீ எதிர்கொண்ட ஏமாற்றங்கள் என அனைத்தும் ஒரு நோக்கத்திற்காகவே அனுமதிக்கப்பட்டுள்ளன. அவை உன்னை ஒரு வலிமையான மனிதனாக மாற்றி வருகின்றன. உனது வலிகள் ஒரு நாள் மற்றவர்களுக்கு மருந்தாக மாறும். நீ கடந்து வந்த பாதையில் மற்றவர்களுக்கு வழிகாட்ட என்னால் பயன்படுத்தப்படுவாய். உனது கடந்த காலத்தை பார்த்து வருத்தப்படாதே. அது உனக்கு தேவையான பாடங்களை கற்பித்துள்ளது. இப்போது நீ படும் கஷ்டங்கள் உனது எதிர்கால ஆசீர்வாதங்களின் மதிப்பை அதிகரிக்கச் செய்யும். எல்லாம் நன்மைக்கே நடக்கிறது என்ற நம்பிக்கையுடன் உன் கடமையைச் செய். உனது உழைப்பிற்கும் பொறுமைக்கும் ஏற்ற பலனை நான் நிச்சயம் தருவேன். நான் உனது வாழ்வை மேலாண்மை செய்யும் விதம் மனித அறிவிற்கு எட்டாதது. நான் உனது தற்போதைய நிலையை மட்டும் பார்க்கவில்லை, பல தலைமுறைகளுக்கு பின்னால் ஏற்படப் போகும் தாக்கத்தையும் பார்க்கிறேன். உனது ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு செயலும் ஒரு பெரிய சங்கிலி தொடரின் ஒரு பகுதியாகும். நான் பிரபஞ்சத்தின் அசைவுகளை கவனிப்பது போலவே உனது வாழ்வின் மிகச்சிறிய அசைவுகளையும் கவனிக்கிறேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சிறிய வாய்ப்பும் ஒரு பெரிய திட்டத்தின் தொடக்கமாக இருக்கலாம். உனது வாழ்வின் ஒவ்வொரு வினாடியும் ஒரு கணக்கின்படிதான் நகர்கிறது. எனவே எதுவும் தற்செயலானது என்று எண்ணி வருந்தாதே. எனது ஞானம் எல்லையற்றது. அது உன்னை எப்போதும் தவறான வழியில் செல்லவிடாது. நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யும்போது அல்லது மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளும்போது நீ வளர்ச்சியடைகிறாய். உனது அனுபவங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்வது உனது முதிர்ச்சியை வெளிப்படுத்துகிறது. நான் உனக்கு தரும் ஆசீர்வாதங்கள் உன்னோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது, அவை மற்றவர்களுக்கும் பாய வேண்டும். நீ ஒரு கால்வாயாக இருந்து எனது ஆசீர்வாதங்களை உலகிற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மற்றவர்களுக்கு நீ செய்யும் சிறிய உதவியும் எனது பார்வையில் பெரியது. நீ கொடுக்கும்போது உனக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கப்படும். உனது வளர்ச்சி மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும் போதுதான் அது முழுமையடைகிறது. எனவே பிறர் வாழ்வில் ஒளியேற்ற உன்னை அர்ப்பணித்துக் கொள். நான் உன்னை இன்னும் அதிகமாக உயர்த்துவேன்.
நான் உனக்கு தரும் தீர்வுகள் தற்காலிகமான ஆறுதல்கள் மட்டுமல்ல, அவை நிரந்தரமான மாற்றங்கள். உனது சூழ்நிலைகளை மட்டும் நான் மாற்றவில்லை, உன்னையே நான் மாற்றிக்கொண்டிருக்கிறேன். தற்காலிகமான இன்பங்களை விட நிலையான அமைதி உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதே எனது நோக்கம். உலகம் தரும் மகிழ்ச்சி இன்று இருக்கும், நாளை மறையும். ஆனால் நான் தரும் சந்தோஷம் யாராலும் பறிக்க முடியாதது. உனது குணநலன்களில் ஏற்படும் மாற்றமே உனது உண்மையான சொத்து. இந்த உலக வாழ்க்கை ஒரு பயணம் மட்டுமே. இதில் நீ சந்திக்கும் மேடு பள்ளங்கள் உன்னை உன்னதமான இடத்திற்கு தகுதியாக்கவே வருகின்றன. உனது உள்ளான மனிதன் நாள்தோறும் புதிதாக்கப்படுவதை நீ கவனி.
என் கரத்தில் உன்னை ஒப்புக்கொடு. சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் என் வார்த்தையின் மீது உனக்கு அசைக்க முடியாத விசுவாசம் இருக்க வேண்டும். கடல் சீரும்போது படகில் இருப்பவர்கள் பயப்படுவார்கள். ஆனால் அந்த கடலையும் காற்றையும் கட்டுப்படுத்துபவன் நான் என்பதை அவர்கள் மறக்கிறார்கள். உன் வாழ்வின் புயல்கள் உன்னை மூழ்கடிக்காது. நான் அனுமதிக்கும் வரை எதுவும் உன்னை தொட முடியாது. இப்போது உனக்கு தெரியாத பல நன்மைகளை நான் உனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன். அந்த விசுவாசத்தில் உறுதியாக இரு. பயத்தை விடுத்து நம்பிக்கையை தேர்ந்தெடு. நீ என் மீது வைத்துள்ள நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நான் உன்னை பாதுகாப்பேன். என் அன்பு பிள்ளையே, நான் என்ன செய்கிறேன் என்பதை நான் அறிவேன். எனது திட்டங்கள் உனக்கு சமாதானத்தையும் ஒரு எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் கொடுப்பதற்காகவே உள்ளன. கலங்காதே, திகையாதே. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உனது வாழ்க்கை எனது கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. ஒவ்வொரு நாளும் எனது அன்பின் சாட்சியங்களை நீ காண்பாய். நம்பிக்கையோடு முன்னோக்கி நட. உனது காலடிகள் என்னால் நிலைநிறுத்தப்படும். உனது எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை மேன்மையாக்குவேன். உனது துயரம் சந்தோஷமாக மாறும் காலம் வந்துவிட்டது. என் அமைதி உன்னோடு இருப்பதாக.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.